வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. 2 ஏக்கர் 1 சென்ட் விற்பனைக்கு உள்ளது. இந்த இடம் எங்க அமைந்திருக்குன்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா கரிகிரி பஞ்சாயத்து கரிகிரி ஹாஸ்பிட்டல் அருகில் கரிகிரி ஹாஸ்பிட்டல் ரோடு பக்கத்திலே அமைந்துள்ளது. குடியிருப்புகள் அருகிலேயே உள்ளது இந்த விவசாய நிலம். 2 ஏக்கர் 1 சென்ட். விவசாயம் பண்ணுறவங்கன்னா தாராளமாக வாங்கி இதை விவசாயம் பண்ணலாம். ஏரிக்கு பக்கத்திலேயே அமைந்துள்ளது. நீரோட்டம் நிறைந்த இந்த இடம் வந்து விற்பனைக்குள்ளது. 50 அடி 60 அடி போர்வெல் அமைத்தீங்கன்னாவே நல்ல நீரோட்டம் உள்ள இந்த இடம் விற்பனைக்குள்ளது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அருமையான இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்துவிடும். அவ்வளோ சூப்பரான இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. ரொம்ப சூப்பரான இடங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும் உங்களுக்கு. விவசாய நிலம், அருமையான இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. சூப்பரான மண், அருமையான இயற்கையான காற்றோட்டமான சூழலில் அமைந்துள்ளது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். சுற்றியும் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இயற்கை சூழலில் உள்ள இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. ஏரி வழித்தடம் தாங்க இது. ஏரிக்கரை வழித்தடத்தில் அமைந்துள்ளது இந்த இடம். ஏரிக்கரையில் போக வர பாத்தியம் உண்டு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சூப்பரான இந்த இடம் விற்பனைக்குள்ளது. ஏரிக்கு பக்கத்திலே ஏரிக்கரை கீழே அமைந்துள்ள இந்த இடம் வந்து விற்பனைக்குள்ளது. 2 ஏக்கருங்க மொத்தமாக உள்ளது. மொத்தமாக வாங்கி விவசாயம் பண்ணுறவங்க வாங்கி பண்ணலாம். 50 அடி 60 அடியில் தண்ணிங்க. நீரோட்டம் உள்ள இந்த விவசாய நிலம் விற்பனைக்குள்ளது. ஏரிக்கரை வழிதாங்க, இந்த வழிதாங்க. ஏரிக்கரையில் லாரிகள் எல்லா வண்டியும் வந்து போய் கொண்டு இருக்கிறது. இந்த சூப்பரான இடம் வந்து நீங்கள் பாருங்கள். வந்து பார்த்துட்டு இந்த இடத்த அட்வான்ஸ் பண்ணி கிரயம் பண்ணிக்கோங்க. சூப்பரான இடத்த மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இடங்க, விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் யாராவது விவசாயம் பண்ணுறவங்க வாங்கி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.